VM TALKS குடும்பத்தினருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பகுதியில் நடந்த ஒரு நிஜமான மனசுக்கு ரொம்ப நிறைவான சம்பவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம கொக்கராயன்பேட்டையில இருக்கிற ஸ்ரீ சுயம்பு மாரியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் நாளைக்கு நடக்குது. இதுக்காக இன்னைக்கு ஊர் மக்கள் எல்லாரும் முளைப்பாரி எடுத்து ஊர்வலம் போயிருக்காங்க. ஆனா இதுல ஹைலைட்டு வேற ஒண்ணு இருக்கு. காலங்காலமா நடக்கிற ஒரு பாரம்பரிய முறைப்படி கோயில் கமிட்டியினர் நேரா பக்கத்துல இருக்கிற Al Mohamadiya ஜாமியா மஸ்ஜித்துக்கு போய் கும்பாபிஷேகத்துக்கு இஸ்லாமிய சொந்தங்களை அழைச்சிருக்காங்க. இந்த அழைப்பை ஏத்துக்கிட்ட பள்ளிவாசல் முத்தவள்ளி ஜலீல் தலைமையில 50க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய பெருமக்கள் சும்மா இல்லைங்க, மேலதாளம் முழங்க 9 சீர்வரிசை தட்டுல பழம், பூ, புடவை, மாலைன்னு முக்கியமா கோயில் அன்னதானத்துக்காக 1 லட்சம் ரூபாய் ரொக்க பணத்தோட ஊர்வலமா கோயிலுக்கு வந்து காணிக்கை கொடுத்துருக்காங்க. கோயில் நிர்வாகத்தினரும் அவங்கள அவ்வளவு மகிழ்ச்சியா வரவேற்று உபசரிச்சிருக்காங்க. இதை பத்தி கேட்டப்ப அந்த பள்ளிவாசல் முத்தவள்ளியும் கோயில் கமிட்டி நிர்வாகியும் என்ன சொன்னாங்க தெரியுமா?
ஒன்று கூடி இந்த நிகழ்ச்சியில் எங்கள் Jamaath சார்பில் கலந்து கொண்டு இந்த நிகழ்வினை நாங்கள் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். இது இன்று நடப்பதல்ல, காலாகாலமாக பரம்பரை பரம்பரையாக நாங்கள் இங்கே அனைத்து சமுதாய மக்களும் மாமா மச்சான் என்று தான் நாங்கள் சொல்லி அழைத்து கொள்வோம். ஆனால் எங்கள் ஊரில் இது வரைக்கும் எந்த விதமான மத பிரச்சனையோ ஜாதி பிரச்சனையோ இது வரைக்கும் வந்ததாக கிடையாது. நாங்கள் இனிமேலும் வராது. எப்பவும் நாங்கள் இதே மாதிரி காலத்திற்கும் இப்படியே எங்களுடைய இது தொடரும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கொக்கராயன்பேட்டை ஸ்ரீ சுயம்பு மாரியம்மன் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இஸ்லாமியர் பொதுமக்கள் அனைவரும் நண்பர்கள், மாமன், மச்சான், தங்கை, அக்கா, அண்ணன், தம்பி அனைவரும் சீருடன் வந்து எங்கள் கும்பாபிஷேகத்தை சிறப்பித்ததற்கு மிக்க மகிழ்ச்சி, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று போல் என்றும் இருக்க வேண்டும் என்று வாழ்க வளமுடன். அனைவரும் சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியோடு இருக்கணும், மத வேறுபாடு இன்றி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று வேண்டி இந்த நல்லிணக்கத்தை உருவாக்கி இருக்கிறோம்.
கேட்கும் போதே எவ்வளவு பெருமையா சந்தோஷமா இருக்கு பாருங்க. இதுதாங்க உண்மையான மத நல்லிணக்கம், இதுதாங்க நம்ம மண்ணு. இந்த நிகழ்ச்சியான சம்பவத்தை கண்டிப்பா எல்லோரோடும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் VM TALKS.